சுந்தரர் தேவாரம். திருவையாறு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பரவும் பரிசொன்றறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன். இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான். கரவில் அருவி கமுகுன்ன தெங்கங்குலை கீழ் கருப்பாலை அரவம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளே. அரவம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. எங்கே போவேனாயிடினும் அங்கே வந்தென் மனதீர சங்கை ஒன்றும் இன்றியே தலைநாள் கடைநாள் ஒக்கவே. கங்கை சடைமேற் கரைந்தானே கலைமான் மறியும் கனல் மழுவும். கங்கை சடைமேற் கரந்தானே கலைமான் மறியும் கனல் மழுவும். தங்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. தங்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. மருவி பிரிய மாட்டேன் நான் வழி நின்றொழிந்தேன் ஒழிகிலேன். பருவி விச்சி மலைச்சாரர் பட்டை கொண்டு பகடாடி. குருவி ஓப்பி கிளி கடிவார் குழன்மேல் மாலை கொண்டோட்டம். தரவந்திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. தரவந்திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
பழகா நின்று பணி செய்வார் பெற்ற பயன் ஒன்றறிகிலேன் இகழாது மக்காட்பட்டோர்க்கு வேக படமொன்றரை சாத்தி குழகா வாழை குலைத்தெங்கு கொணர்ந்து கரைமேல் எரியவே அழகார் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. அழகா திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. பிழைத்தன பிழையொன்றறியேன் நான் பிழையை தீர பணியாயே மழைக்கண் நல்லார் குடைந்தாட மலையும் நிலனும் கொல்லாமை கழைகொள் பிரசங் கலந்தெங்கும் கழனி மண்டி கையேறி அழைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. அழைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கார்கொள் கொன்றை சடைமேலொன்று உடையாய் விடையாய் கையினால் மூர்க்க புறமூன்றெறி செய்தாய் முன்னி பின்னி முதல்வன் நீ. வார்கொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு ஆர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. ஆர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. மலைக்கண் மடவாள் ஒரு பாலாய் பற்றி உலகம் பலிதேர்வாய் சிலை கொள் கணையால் எயிலெய்த செங்கண் விடையாய் தீர்த்தன் நீ.
மலைகொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு அலைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. அலைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. போழும் மதியும் புனற்கொன்றை புனல்சேர் சென்னி புண்ணியா சூழும் அரவ சுடர் சோதி உன்னை தொழுவார் துயர் போக வாழும் அவர்கள் அங்கங்கே வைத்த சிந்தை உய்த்தாட்ட ஆழும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. ஆழும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கதிர்கொள் பாசியே ஒத்தேன் நான் கண்டேன் உம்மை காணாதே எதிர்த்து நீந்த மாட்டேன் நான் எம்மான் தம்மான் தம்மானே. விதிர்த்து மேகம் மழை பொழிய வெள்ளம் பரந்து நுரை சீறி அதிர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. அதிர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கோசி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லி குறிப்பில்லீர் தேச வேந்தன் திருமாலும் மலர் மேலயனும் காண்கேலா தேசம் எங்கும் தெளித்தாட தென்னீரருவி கொணர்ந்தெங்கும் வாசந்திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. வாசந்திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
கோடி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர். கூடியிருந்தும் உணர்கிலேன் உம்மை தொண்டன் ஊரனேன். ஓடியிருந்தும் உணர்கிலேன் உம்மை தொண்டன் ஊரனேன். தேடி எங்கும் காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பன். ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. ஐயாறுடைய அடிகளோ. திருச்சிற்றம்பலம்.